வேண்டுங்கள் வேண்டுங்கள் வேண்டுங்கள், வேண்டியது தந்தே தீரும். ததாஸ்து நேரம் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். பதினாறு லட்சுமிகள் ஒரே நேரத்தில் ஒரே நேர்கோட்டில் இந்த பிரபஞ்சத்தில் யார் ஒருவர் என்ன வேண்டுகிறார்களோ வச்சுக்க உன் மனம் போல் நடக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய தை பௌர்ணமி தை பூசத்தின் சோடசக்கலை. உங்கள் வேண்டுதலை தயார் செய்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவை பாருங்கள். இதை ஃபஸ்ட்டாக பார்த்தாலும் சரி, ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நான் மறுபடியும் மறுபடியும் ப்ராமிஸ் பண்ணுறேன், இதை நம்புபவர்களின் வாழ்வில் நல்லது நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டுமா? பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பிப்ரவரி ஒன்று தைப்பூசத்தோடு தொடங்குது. சரியாக பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு நாற்பத்தொன்றுக்கு தொடங்கி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு நாற்பத்தி மூணுக்கு முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்பன்னா திங்கட்கிழமை பிப்ரவரி ரெண்டாம் தேதி சரியாக மூணு நாற்பத்தி மூணுல இருந்து அஞ்சு நாற்பத்தி மூணு வரைக்கும் வருது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி ரெண்டு நெய் விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா அன்னைக்கு தேவதை நாள், பிப்ரவரி ரெண்டாவது மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, எல்லாமே ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு வரக்கூடிய தேவதை நாள். ஸோ தீபத்தை ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்னாடி உங்களோட ரெண்டு வேண்டுதலை ரெண்டு பிரியாணி இலைகளை எழுதி வையுங்க. சிவப்பு கலர் ஸ்கெட்சில் எழுதி வச்சுட்டு அந்த தீபத்தை மனமாற பார்த்து நீங்கள் அந்த வேண்டுதல் எனக்கு நடந்து விட்டது, கிடைத்து விட்டது, முடிந்து விட்டது, நன்றியை தெரிவிக்க மாதிரி நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற மந்திரத்தை நீங்கள் ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி ரெண்டு பிரியாணிகளையும் ரெண்டு விளக்கில் ஏ கொளுத்தி விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய பச்சரிசியை எடுத்துகிட்டு போயிட்டு மேற்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு இனிப்பை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்க. சோடசக்கலை விரதத்தையும் தைப்பூச விரதத்தையும் அந்த நேரத்தில் முடிக்கிறது புண்ணியம். இதை செய்த பிறகு ஒரு பேப்பரில் இந்த ரெண்டு விஷயம் நடந்துருச்சு, நன்றி நன்றி நன்றிகள் கோடின்னு எழுதி அதில் புனுகு தடவி அதையே உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. இதையை மறக்காமல் நமது அன்பர்களும் நண்பர்களும் பிப்ரவரி இரண்டாம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தோடு இணைந்து வரக்கூடிய சந்திரனாலோட தேவதை நாளோட சோடசக்கலையை பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வத்தையும் அபரீதமாய் இந்த சோடசக்கலை தேவதைகள் தருவார்கள். உங்களுக்கும் தரட்டும். பிரார்த்தனை செய்து உங்களுக்கு பதிவு செய்கிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜை, வேல்தந்திர ஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பேர் பதிவு பண்ணாதவங்க உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. இந்த ஆண்டோட அதீத சக்தி மிக்க முருகனுக்கு வேல் கிடைத்த நாள், இந்த பிரபஞ்சத்தில் உயிர் வெளிப்பட்ட நாளான அன்ற நாளில் உங்கள் பேர்லையும் சங்கல்பம் பண்ணி சிறப்பு பிரசாதத்தை அனுப்பி விடுகின்றோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே நாள் பிப்ரவரி ரெண்டாம் தேதி மதியத்திலிருந்து சிவசித்த சிவசித்த யோக சாதனாங்கிற சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு தொடங்க இருக்கின்றோம். மகா சிவராத்திரி அன்று இரவு பதினாறு நிமிடம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சக்தி மிக்க ஒரு ரகசிய பூஜையை இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்றேன். அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். முன்னூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் மட்டுமே கட்டணம். அதுவும் சிவராத்திரி அன்னதானத்திற்கு பயன்படுத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பிப்ரவரி ஏழு எட்டு சென்னையில் என்னை சந்திக்கலாம். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிய முறையில் தீர்வுகளுக்கான என் பயிற்சியில் கலந்து கொள்ள குபேர தீட்சையை பெற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் என்னை நீங்கள் இலங்கையில் சந்திக்கலாம். இலங்கையில் எங்கே இருந்தாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள். உங்கள் வாழ்வில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி தீர்க்கப்படும், தீர்த்து தரப்படும், வாழ்க்கையை வளமாக்கி தரப்படும். என்னை சந்தியுங்கள். குபேரபீடத்து கு குபேரர்களும் சித்தர்களின் முழு அருளையும் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என வழிநடத்துகிறேன். வாழ்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த பிப்ரவரி மாதம் எல்லா விதங்களிலும் அபரீதமாய் செல்வம் பெருகட்டும். வாழ்க.